Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Japanese anime series Reincarnated Seventh Prince season two episode ஃபோரை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அனிமையில் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக தான் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஈவன் ஃபைட் சீன்ஸில் கூட காமெடி தான் வரும். பட் எல்லாத்தையுமே என்னால் டீட்டெயிலாக explain பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். நானுமே என் பெஸ்ட்டை கொடுத்து explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Reincarnated Seventh Prince season two episode four. Attack பண்ண வந்திருக்கிற அந்த கோலோட பேரே வந்து சிவில் வார் தான். இவர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கான்.
நம்ம
ஏன் திடீர்னு கீழே விழுந்தோம், என்னால் அசைய முடியலன்னு எல்லாரும் பார்க்குறாங்க. ரென் மட்டும் ஏதோ ஒரு த்ரெட்டை நோட்டீஸ் பண்ணுறான். பாடியிலேருந்து ஏதோ எக்ஸ்டெண்ட் ஆச்சு நம்ம ஹீரோ பார்க்குறான். இப்போ டாவோ டக்குன்னு கீழே உட்காரா. என்னால ஏன் அசைய முடியலன்னு டாவா பார்க்குறா. சில்ஃபா வந்து காப்பாத்துறா. டயர்ட்ல ஆகலையா, பாடியா பேச்ச கேட்கல அப்படின்னு டாவோ சொல்லவும் எனக்கும் அப்படிதான் இருக்குன்னு சில்ஃபா சொல்றா. இந்த பவர் இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ரெண்டுக்கு மட்டும் ஏதோ தெரியுது.
இது
விட அந்த த்ரெட்டை அனுப்புனா அந்த த்ரெட்டை நம்ம ஹீரோ பிடிச்சிருந்தான். நம்ம ஹீரோ மானா பவர்ல சிவில் வார் அசையமா இருக்கிற கேப்ல இவங்க அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க.
மூணு
மூணு பேர் அட்டாக் பண்ணி அவன் எஸ்கேப் ஆயிட்டானான்னு இவங்க பார்த்தா அந்த ஆட்டோ ரீஃப்ளெக்ஸ் ரென் சொல்றா. இந்த த்ரெட்ஸ் எல்லாம் ஆக்சுவலி ஒரு போன் தான், அது ரொம்பவே தின்னா இருக்கு. நியூரான் பைலைட்டட் ஒருத்தன் இருந்தான் அப்படிங்கறத பத்தி ஜேடு சொல்லி கிரியேட் பண்ணி மத்தவங்க மேல அதை அட்டாச் பண்ண முடியும்.
பா அவன்
அட்டாச் பண்ண போன் படி மத்தவங்களோட ஹியூமன் பார்ட்ஸ் மூவ் ஆகும்.
ஹோ
பாடியிலேயே அதை யூஸ் பண்ணி அவன் ஆட்டோ ரீஃப்ளெக்ஸ் வச்சிருந்தான். அவனை யாராலையும் அட்டாக் பண்ண முடியாது.
க
அவனை ஒரு பயாலஜிக்கல் வெப்பனா வாருக்கு அனுப்பி வச்சாங்க.
இ
இவன் அவன் இறந்த அப்புறம் கூட அவன் பாடி தானா மூவ் ஆகிட்டு இருந்து அவனாலையும் அவன் பவர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலின்னு எல்லாத்தையும் அவன் கொண்டுட்டு இருந்தான்.
ஆ
யாராலையும் டச் பண்ண முடியாத ஒரு அண்டர்டா இருந்த அவனை கடைசியில போட்டு தான் அவனை ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஜேடு சொல்லியிருப்பான்.
ல இத
இதை பத்தி ரென் explain பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த ஸ்ட்ரிங் தான் காரணமான்னு சொல்லி ஈஸியாக அதை அவுத்து விட்டா போன்ஸ் அவன் திரும்பவும் அட்டாச் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
சோ
கடல்ல கரையில ஒதுங்கின பாடி தான் இதுவா நம்ம ஹீரோ பார்க்கறான்.
தலா
கோல்ஸுக்கு மெமரிஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவன் அப்படிதான் போல நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தா. அவன் ட்ரிக்ஸ் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஈஸியா டாஸ் பண்ணலான்னு இவங்க போனா நிறைய த்ரெட்ஸை வச்சு அவன் அட்டாக் பண்றான். இங்க அந்த கியட்டான் வந்துட்டு ஃபாதரை கொலை பண்ண ட்ரை பண்றதை எஸ்டர் பார்த்துருந்தா. எஸ்டர் தடுக்கலான்னு போனா அந்த கோஸ்ட்டை எஸ்டரை வந்து தடுக்குது. அவ பாடியை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான்.
டக்
டக்குன்னு பேபிலான் தான் டிவைன் சாசரியை யூஸ் பண்ணி அவங்கள காப்பாத்துறான்.
ரா
எஸ்டர் தொலைஞ்சிட்டீங்களா, நான் உங்களுக்கு வழி காட்டுமான்னு அவன் கேட்கவும் அப்படியே டீமன் மாதிரி வந்துட்டு கிட்டான் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறான். என்னடா இங்க பாக்குற ஒன்னு நாங்க கொன்றுவோம் ஏரியால ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கான். உன் அட்டாக்கு இப்ப நாங்க தயாராயிட்டோம். சில்ஃபா சீரியஸ் ஆகுறா, எல்லாருமே சீரியஸ் ஆகுறாங்க.
சிவில்
சிவில் வாரம் நிறைய த்ரெட்ஸை யூஸ் பண்றான். அது எல்லாத்தையும் தாண்டி சிவில் வார் கிட்ட அவங்க நெருங்கினா அவனோட ஆட்டோ ரிஃப்ளெக்ஸ் இருக்கிறதுனால ஈஸியா அவங்கள அட்டாக் பண்ணியிருந்தான்.
நீ
எவ்வளவு ஸ்பீடா இருந்தாலும் உன்ட்ட ரெண்டு கை தானே இருக்கு அப்படின்னு சில்ஃபா சொல்றா. பாய்சனை யூஸ் பண்ண ரெண்டு ட்ரை பண்றா. அது நியூரோ டாக்ஸின் அப்படிங்கிறதுனால அவனுக்குமே அது அஃபெக்ட் ஆகுது. அவனோட போன்ஸுமே ஒழுங்கா அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல.
ல
ரொம்ப நேரம் இருக்காது, சீக்கிரம் அவனை அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்றா. டக்குன்னு போய் டாவோ அட்டாக் பண்ணா ஜஸ்ட் மிஸ்ல டாவோ தப்பிக்கிற ஸ்வாடு மாதிரி வச்சு பெரிய அட்டாக் அவன் கிரியேட் பண்றான்.
சிஎஸ்
டாவோ சிவில் வாரோட த்ரெட்ஸ் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி அவனோட த்ரெட்ஸை வச்சு அவனையே இழுத்து தூக்கி சில்ஃபா கிட்ட போடவும் மிஷன் அக்செப்டட், என் பக்கம் அவனை அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு house of லாங்லிஸ் dual blade cross lion roar அப்படின்னு சிவில் வார் அவ அட்டாக் பண்ணியிருந்தா.
how
அவன் லாஸ்ட் நிமிஷத்துல எஸ்கேப் ஆயிட்டான். அண்ட் என்னோட ஸ்வாடுமே ஃபிளாப்பியா இருந்ததுனால பெர்ஃபெக்டான அட்டாக் அவன் மேல விழல அப்படின்னு சில்ஃபா சொல்றான்.
ல
ரிலேட்டடான பவர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நினைச்சேன், பட் இவன் பர்ஃபெக்டா அவன் பாடியை கண்ட்ரோல் பண்றானேன்னு சில்ஃபா யோசிக்கிறான்.
ல
ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நான் டீல் பண்றது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சிவில் வார் அங்கிருந்து ஓடி போயிருந்தான்.
த
மேல பிரச்சனை இருக்கு, அவருக்கு போய் ஹெல்ப் பண்றான் அப்படின்னு சிவில் வார் போலாம் அப்படின்னு ட்ரை பண்ணா ஆட்டோ ரீஃப்ளெக்ஸ் இருந்தும் சிவில் வாரோட ஒரு கால் துண்டா போயிருது.
ஆ
நம்ம ஹீரோ தான் ஹீரோ கையில நோட்ஸ் கொடுத்துட்டு நம்ம ஹீரோ தனியா ஃபைட் பண்ண வந்துட்டான்.
த
நம்ம ஹீரோவை பொறுத்தளவுக்கு இவன் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அவ்வளோதான். அந்த சிவில் வார் நம்ம ஹீரோவை பார்த்து நடுங்க ஆரம்பிக்கிறான். என் லைஃப்ல எல்லாரும் என்ன மோசமாவே தான் ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால தான் செத்த அப்புறம் ஆத்மா சாந்தி அடையாம நான் ஒரு கோஸ்டா மாறினேன்.
அ வி
வீக்கான ஸ்பிரிட்டா இருந்ததுனால ஒரு பாடியை கூட என்னால் பொசஸ் பண்ண முடியல. அப்பதான் நான் என் மாஸ்டரை மீட் பண்ணேன். இந்த பாடியை ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சேன், நீ வேணா இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கிட்டான்னு சொல்லியிருப்பான். பாடியோ என்னை ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. மேபி நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் லைஃப்ல கஷ்டப்பட்டதுனாலயோ என்னமோ இந்த பாடியை நான் பர்ஃபெக்டா இருந்தேன். இந்த பாடி உன்னோடது உன் இஷ்டப்படி பண்ணுன்னு கிட்டான்னு சொல்லியிருப்பான். மாஸ்டர் என்கிட்ட பதிலுக்கு எதையோ கேட்கணுமப்படுத்தின எல்லாத்தையும் நான் போய் கொலை பண்ணிட்டு வந்துட்டேன்.
ல
பட் அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில. ஸோ மாஸ்டர்கிட்டயே திரும்ப வந்தேன். அவர் என்ன பார்த்துக்கிட்டாரு. அவர் தான் எனக்கான ஒரு புது உலகமானாரு. இவனை பார்த்தோன்னே எனக்கு ஏதோ தப்பாக தெரிஞ்சது. இவன் தான் ஃபர்ஸ்ட் டைமா என்னோட அந்த ஸ்பைனல் த்ரெட்ஸை கையால் பிடிச்சான். இவனோட மானம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஒரு ஹியூமன் கிட்ட எப்படி இவ்வளோ மானம் இருக்கும்? கண்டிப்பாக இவன் மாஸ்டருக்கு ஒரு பிரச்சனையாக இருப்பான். இவனை நான் இங்கேயே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் த்ரெட்ஸை வச்சு தன்னோட உடஞ்சு போன காலை தச்சுட்டு திரும்பவும் ஃபைட் பண்ணுறதுக்கு வரான். நம்ம ஹீரோ கிரியேட் பண்ண செவன் காட்ஸை மீறி அவன் ஆட்டோ ரீஃப்ளெக்ஸை யூஸ் பண்ணி கஷ்டப்பட்டு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிவில் வார் கிட்ட வந்தா பேரியர்ல வந்து அவன் முட்டி பின்னாடி போறான்.
இ
இப்போவும் நான் வீக்கா இருந்து அடிதான் வாங்குறேனா இல்ல அப்படின்னு சிவில் வார் பார்க்கும்போது நம்ம ஹீரோ கிரியேட் பண்ண அந்த டிவைன் ஏஞ்சல் கைக்குள்ளாம இருக்கான். அவனை லாடஸ்ட்க்கு கூட்டிட்டு போலாமா, அங்கேயுமே யூஸ்ஃபுல்லா இருப்பான் நம்ம ஹீரோ பார்க்கவும். என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்கவும், உன்னோட பவர்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கா, அதை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் என்னது உன்னால பேச முடியுமா அப்படின்னு சொல்லி உங்க ஷாக் ஆகுறாங்க. இது தெரிஞ்சிருந்தா உன்னை அதிகமா டேமேஜ் பண்ணிருக்க மாட்டேன்னு, உனக்கு எதுவும் ஆகலையா நம்ம ஹீரோ கேட்கறான். அவன் பேர் உனக்கு ஞாபகம் இருக்கா நம்ம ஹீரோ கேட்கறான்.
ரா
ஏரியல் நம்ம ஹீரோ கிரியேட் பண்ண லோக்சிமா ஏஞ்சல் மேல உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கான். என் கூட வா, நீ எனக்கு தேவை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், அழுக என்னோடதா இல்ல இந்த பாடி சிவில் வாரோட தான் தெரியல அப்படின்னு சிவில் வார் அழுதுட்டு இருக்கான்.
இந்த
பிரின்ஸ் லாய்டோட பவரை பத்தி தெரிஞ்சா அவனை அட்டாக் பண்ண வந்திருக்கான், அதுக்கே ஒரு தைரியம் வேணும்னு கிரிம்மு சொல்றான். இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில முன்னாடியே நான் அவங்கள மீட் பண்ணியிருந்தா இந்த வாமான ஃபீலிங் இதை நான் அனுபவிச்சதில்ல, என் லைஃப் மாறி இருக்கும். ஆனா சிவில் வார் யோசிக்கிறான், என்னோட லோக்சிமா ஸ்பெல் இதுக்குள்ள இருக்கு, இது ஆக்டிவேட் ஆனா மொத்தமா நீ டெஸ்ட்ராய் ஆயிருவா, உன் சோலோ டெஸ்ட்ராய் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருப்பான்.
சாரி
அந்த டிவைன் ஸ்பெல் அவன் ஆக்டிவேட் பண்ணி சிவில் வார் தன்னை தானே டெஸ்ட்ராய் பண்ணிக்கிட்டான். சிவில் வார் செத்துட்டான் அப்படிங்கிறத அந்த பாஸ்டரும் மேல ரியலைஸ் பண்றான். ஏன் இவன் அசையமா இருக்கான்னு பேபிலான் பாக்குறான்.
ரா
டிவைன் சாசரிங்கிறதுனால கிரிம்முக்கு கொஞ்சம் டேமேஜ் ஏற்பட்டிருக்கு. நம்ம ஹீரோ அதை சரி பண்ணிட்டு இருக்கான்.
கா
எப்படி டிவைன் சாசரி யூஸ் பண்ண முடியும், அது கண்டிப்பா லோக்சிமா தான் அப்படின்னு சொல்லி ஜிகரியல் டென்ஷன் ஆகுறான். ப்ளீஸ் என் மாஸ்டரை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் இறந்து போயிருப்பான். அவன் மாஸ்டரை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். எஸ்டர் சீக்கிரம் ஃபாதரை கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்பு, அண்ட் யாரையோ ஹெல்ப்புக்கு கூப்பிடாத, சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லி பேபிலான் சொல்றான். ஏன்னா மத்தவங்களை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா அவங்களும் சாக வேணாம், யாராலையும் இவனை பீட் பண்ண முடியாது. எஸ்டர் சேவா தப்பிச்சு ஓடிட்டானா இவன் அப்படியே அசையாம நின்னானா நானும் ஓடிடலாமான்னு பேபிலான் யோசிக்கிறான்.
சி
சிவில் வார் தோத்துட்டானா ஓ ஆமா, இங்க இருந்த ஃபாதரும் அந்த பொண்ணும் எங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கிட்டான் பார்த்துட்டு சரி ஃபர்ஸ்ட் ஒன்னு சாவடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேபிலான அட்டாக் பண்ண போறான். ஒரே நல்ல சர்ச்சில் இருந்து நான் ஓடி போறேன், ஸோ ஃபாதர் தப்பா எடுத்துக்கிட கூடாது, நீ சர்ச்சுக்கு ஹெல்ப் பண்ண, அது போக நீ எதையோ சென்ஸ் பண்ணல, மேஜிக்ல சென்ஸ் பண்றது வேற, பட் இத்தனை நாள் நீ ஒரு அசாசினா இருந்திருக்க, நிறைய சாவுகளை நீ ஃபேஸ் பண்ணதுனால என்கிட்ட இல்லாத ஒரு சென்ஸ் உன்கிட்ட இருக்கலாம், ஈவன் மேஜிக்கால கூட அதை சென்ஸ் பண்ண முடியாம இருக்கலாம். ஸோ நான் இல்லாத நேரத்துல விஷயங்களை நீ டேக் கேர் பண்ணிக்கோ பேபிலான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவன் ஹார்ட்டை டச் பண்ணிட்டு அங்க இருந்து போறான். ஏன்னு தெரியல, எனக்கு சுத்தமா பயம் இல்லை. ஈவன் எதிரி என்னை விட ரொம்பவே ஸ்ட்ராங்குன்னு தெரிஞ்சாலும் சுத்தமா எனக்கு பயமும் இல்லை, நான் டயர்ட் ஆகாம ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். மேபி இதுக்கு காரணம் பிரின்ஸ் லாய்டு தான் எனக்கு போறதுக்கு முன்னாடி ஏதோ பஃபை கொடுத்துட்டு போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லி பேபிலான் யோசிக்கிறான். பேபிலானோட பாடி ரொம்பவே ஃபிளெக்சிபிளா இருக்கும், அதனால தான் இப்போ வரைக்கும் அவன் ஓரளவு ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். அவனை ஸ்டாப் பண்ண ஒரே வழி லோக்சிமா தான். இந்த பியூரிஃபை அப்படிங்கிற க்ளோவை யூஸ் பண்ணா ஒருத்தர் நல்ல பர்சன் ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. இந்த மேஜிக் தான் நம்ம ஹீரோ அந்த ரவுடிஸ் மேல யூஸ் பண்ணி அந்த ரவுடிஸும் நல்லவங்களா இருப்பாங்க. அதே க்ளோ ஸ்பெல்ல தான் இப்போ பேபிலான் வந்துட்டு அவன் மேல யூஸ் பண்றான். ஸோ அவனால அசைய முடியாது அப்படின்னு பேபிலான் நினைச்சிட்டு இருந்தா டக்குன்னு பேபிலான் ஹார்ட்லயே அவன் குத்தி இருந்தான். க்ளோ ஸ்பெல் எல்லாம் என் மேல ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லி கிட்டான் சொல்றான். எதுவுமே தெரியாம நம்ம ஹீரோ நின்னுட்டு இருக்கான். எச்சரோ ஃபாதரை தூக்கிட்டு தப்பிச்சிட்டு இருக்கா. நான் தான் சொன்னல என்ன தோக்கடிக்கிற அளவுக்கு நீ ஸ்ட்ராங் இல்ல அப்படின்னு கிட்டான் சொல்றான். எந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஈவன் டிவைன் சாசரி கூட இந்த கிட்டான் மேல ஒர்க் ஆகல. லோக்சிமா அப்படிங்கிற அந்த டிவைன் சாசரி ஸ்பெல்ல சிவில் வார் ஸ்ட்ராங்கான அந்த கோலுக்கு கொடுத்ததே ஆக்சுவலி கிட்டானா தான் இருப்பான். உண்மையிலேயே யார் தான் அந்த கிட்டான், எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கான், என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.